அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒரே நாளில் ராஜினாமா செய்த இரண்டு திமுக மேயர்கள், நெல்லை மற்றும் கோயம்புத்தூரைச் சேர்ந்த இரண்டு மேயர்கள் ஊழல் காரணமாக தங்களது பதவியை துறந்துள்ளார்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மேயர் கல்பனா ஆனந்தகுமார், இவர் கோயம்புத்தூரில் 19வது வார்டு கவுன்சிலராக வெற்றி பெற்றிருந்தார். பாரம்பரிய திமுக குடும்பத்திலிருந்து வந்த இவர் எவரும் எதிர்பார்க்காத வகையில் பல சீனியர் கவுன்சிலர்கள் இருந்தபோதும் கூட நெல்லைக்கு மேயராக தேர்வு செய்யப்பட்டார். இதற்கு காரணம் இவரது தீவிர ஆதரவாளரான செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியினுடைய தயவால் மேயரான இவர் அப்பொழுது அனைவரையும் பேசும்படியாக இவரது செயல்பாடுகள் இருந்தது. மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர், எளிமையானவர் என பெயர் பெற்றார். மேயரானவுடன் பேருந்தில் பயணித்து முதல்வரை வந்து குடும்பத்தோடு சந்தித்து சென்றார். இவ்வாறு எளிமையானவர் என பெயர் பெற்ற கோயம்புத்தூர் மேயர் கல்பனா அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு பல ஊழல் புகார்களிலும் முறைகேடுகளிலும் தொடர்ந்து சிக்கி வந்தார். ஜவுளி கடைகளுக்கு சென்று ஜவுளி நகைகளை எடுத்துக்கொண்டு பணம் கொடுக்காமல் திரும்பி வருவது, அவற்றை கேட்டால் அவர்களை மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் நீங்கள் கடை வைத்துள்ளீர்கள் என மிரட்டுவது, தனது வீட்டிற்கு அருகில் உள்ள பக்கத்து வீட்டை சேர்த்து வாங்கிக் கொள்வதற்காக பக்கத்து வீட்டு நபரை தொடர்ந்து மிரட்டியது என பல புகார்கள் இவர் மீது வந்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் மேயருக்கு சொந்தமான மாளிகையை 1 கோடி ரூபாய் கொடுத்து புனரமைத்தார். புனரமைத்து அதில் தங்காமல் வெளியேறிவிட்டார். காரணம் கேட்டதற்கு அங்கு அமானுஷ்ய சக்தி இருப்பதாக கூறியிருந்தார். இது அவர் மீது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது மட்டும் அல்லாமல் கோயம்புத்தூரில் மொத்தம் 100 வார்டுகள் உள்ளது. இதில் 96 திமுக கவுன்சிலர்கள். இந்த திமுக கவுன்சிலர்கள் அனைவருமே மேயரை எதிர்க்க தொடங்கினார்கள். இது திமுகவையே அதிர்ச்சி அடையச் செய்தது. தொடர்ந்து டெண்டர் முறைகேடுகள், கமிஷன் போன்றவற்றில் இவர் கரார் காட்டி வந்ததால் சொந்த மேயர்களே இவரை எதிர்க்கத் தொடங்கினார்கள். பிரச்சினை நாளுக்கு நாள் முற்றியதால் முதலமைச்சர் mk.stalin அவர்கள் நேரு அவர்களை அழைத்து விசாரணை செய்ய அனுப்பியிருந்தார். நேரு அவர்களும் சென்று விசாரித்த போது திமுக கவுன்சிலர்கள் கூறியது அனைத்தும் உண்மையே என தெரிய வந்தது. இதனால் வேறு வழியில்லாமல் kn.நேரு அவர்கள் அவர் விசாரித்த அனைத்தையும் அப்படியே முதல்வருக்கு கொடுத்தார். முதல்வர் இதனை பார்த்துவிட்டு உடனடியாக மேயர் அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் என உத்தரவு பிறப்பித்தார்.
இங்கு இவ்வாறு இருக்க திருநெல்வேலி மேயரும் இதே பாணியை கையாண்டு உள்ளார். திருநெல்வேலி மேயராக இருந்தவர் சரவணன். மொத்தம் 55 வார்டுகள். இதில் 51 வார்டுகளில் திமுக வெற்றி பெற்றிருந்தது. சரவணன் மேயராக்கப்பட்டார். மேயராக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து திமுக கவுன்சிலர்களால் இவர் மீது குற்றச்சாட்டு கூறப்பட்டு வந்து கொண்டே இருந்தது. அவ்வப்பொழுது திமுக கவுன்சிலர்களே அவையிலிருந்து வெளியேறுவார்கள். இதனால் அரசு திட்டங்கள் பல முடக்கப்பட்டு அரசு திட்டங்கள் செயல்படாமல் உள்ளது என இவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இவற்றிற்கு அனைத்திற்கும் ஒருபடி மேலே சென்று திமுக கவுன்சிலர்கள் 38 பேர் ஒன்று கூடி தங்களது சொந்த கட்சி மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தையே கொண்டு வந்தார்கள். இதனால் அதிர்ந்து போன திமுக தலைமை அந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான தங்கம் தென்னரசு அவர்களை அழைத்து அங்கு என்னதான் நடக்கிறது என்று விசாரித்து வாருங்கள் என அனுப்பி வைத்தார்கள். தங்கம் தென்னரசுவும் சென்று அனைவரையும் சமாதானம் செய்து மிக சுமூகமாக பணி நடைபெற வேண்டும், இனிமேல் புகார்கள் வரக்கூடாது என அன்பான கட்டளையிட்டு அவர்களை சமாதானம் செய்து வெளிநாட்டிற்கு சுற்றுலாவிற்கும் அனுப்பி வைத்துவிட்டு வந்தார். இது சிறிது நாள் அப்படியே இருந்தது. மீண்டும் பழையபடி மேயருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள், டெண்டர் முறைகேடுகள், ஊழல் என தொடர்ந்து மேயரை எதிர்த்து வந்தார்கள் திமுக கவுன்சிலர்கள். நாளுக்கு நாள் பிரச்சனை இங்கும் அதிகமாவதை உணர்ந்த திமுக தலைமை மீண்டும் kn.நேரு அவர்களை அழைத்து திருநெல்வேலியில் உள்ள கவுன்சிலர்களை விசாரணை நடத்த சொல்லியிருந்தது. திமுக கவுன்சிலர்கள் 51 பேருமே மேயர் சரவணன் அவர்களுக்கு எதிராகவே புகார் அளித்தார்கள். தொடர்ந்து அரசு திட்டங்களில் அதிக தலையீடு செய்வது, கமிஷனை அதிகமாக கேட்பது, தங்களுக்கு வரக்கூடிய திட்டங்களையே ஒதுக்காமல் இருப்பது என அனைவரும் ஒன்றுபட்டார் போன்று மேயர் சரவணனுக்கு எதிராக கருத்து தெரிவித்தார்கள். kn.நேருவும் அவற்றை அப்படியே முதலமைச்சர் mk.stalin அவர்களுக்கு ஃபார்வர்ட் செய்தார். முதலமைச்சர் mk.stalin அவர்கள் இவரையும் உடனடியாக ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் என கட்டளையிட்டார். இருவரும் மேயராக இருந்துவிட்டு பதவிக்காலம் முடியும் தருவாயில் மேயர் பதவியிலிருந்து இழப்பதா என வருத்தப்பட்டார்கள். உடனடியாக தங்களுக்கு தெரிந்த திமுகவினுடைய உயர் பதவியில் உள்ள அமைச்சர்களை வைத்து திமுக தலைமையோடு பேசினார்கள். இன்னும் சிறிது காலம்தான் உள்ளது, அதுவரையிலும் நாங்கள் மேயராக தொடர்ந்து கொள்ளுகிறோம், இனிமேல் எந்த புகாருக்கும் இடம் அளிக்க மாட்டோம், அனைவரோடும் சமாதானமாக அனைவரையும் அரவணைத்து செல்கிறோம் என்றும் கெஞ்சி மன்றாடினார்கள். இருப்பினும் திமுக தலைமையோ நீங்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. வேறு வழியில்லாமல் இரு மேயர்களும் தற்பொழுது ராஜினாமா செய்துள்ளார்கள். இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
ஆளும் கட்சியைச் சேர்ந்த இரு மேயர்களுக்கு எதிராக அந்த கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர்களே ஊழல் புகார்களை தெரிவித்திருப்பதும், டெண்டர் முறைகேடுகளில் சிக்கி இருப்பதும், அருகில் உள்ளவர்களை மேயர் பதவியை வைத்து மிரட்டி இருப்பதும் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து வருகிறது. வரும் டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற உள்ளதால் தொடர்ந்து இவர்களை மேயர் பதவியில் அனுமதித்தால் திமுகவிற்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். உள்ளாட்சி தேர்தலில் இந்த இருபெரும் மாநகராட்சிகளை இழக்க நேரிடும் என்பதனால்தான் அவசர அவசரமாக இவர்கள் இருவரையும் திமுக தலைமை ராஜினாமா செய்ய சொன்னதாக கூறப்படுகிறது. நன்றி.